Hi all, lunch plate series episode two. Daily என்ன குக் பண்ணுறதுன்னு ஐடியாவே இல்லையா? அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். நம்ம சேனலில் இனி daily lunch plate combo ideas update ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன குக் பண்ணுறதுன்னு தெரியலன்னா நம்ம சேனலை செக் பண்ணுங்கள், அதையே வீட்டில் குக் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன காம்போன்னு பார்த்துடலாமா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு, கீரை மசியல், அப்புறமா அவரைக்காய் பொரியல். இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் அரைக்கீரை மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கீரை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கட்டு கீரை எடுத்திருக்கேன். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு நான் சிறுபருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சிறுபருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு அதை ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கீரை குக் பண்ணும்போது உப்பு போட்டு குக் பண்ணக்கூடாது, கீரை நல்லா குக் ஆகாது, கலரும் மாறிடும். அரைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குட்டி பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுற கீரையே அரைக்கீரை தான். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மத்து இல்லை அந்த ஸ்மாஷர், பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தாளிப்பு கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி தாளிப்பு கொடுக்கல. அடுத்து அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு அது நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் பொடுசாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம இன்றைக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். அவரைக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, அதில் நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. அப்புறம் அந்த அவரைக்காவை சேர்த்துட்டு அதில் அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சாலே போதும், அவரைக்காய் நல்லா குக் ஆகிடும். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரமே வேக வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அவரைக்காய்க்கு லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும், ஏன்னா அந்த காய் வந்து வேகும்போது கொஞ்சம் சுருங்கும், அதனால் உப்பு ஜாஸ்தி ஆயிரும். அவரைக்காய்க்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இப்போது நான் ஒரு அரை ஒரு அரைக்கை தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ஹாஃப் கப் தேங்காய், அதை வந்துட்டு போட்டுக்கலாம். தேங்காய் வேணாம் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் முட்டை கூட சேர்த்து பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். அவரைக்காய் பொரியலும் ரெடி. இப்போ காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதை சூடானதும் அதில் நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பொதுவாக காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானோடனே கடுகு, வெந்தயம் போட்டு பொரிச்சிடலாம். இது ரெண்டு பொரிஞ்சோடனே ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயமும் ஒரு பதினஞ்சு டு இருபது பல் பூண்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கின வாட்டி அதில் ரெண்டு கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கான அளவு தான். நீங்கள் வே உங்கள் வீட்டில் இருக்கிற தகுந்தாப்பில் அளவை கூட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போது நான் தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் கட் பண்ணி போடுவாங்க, ஆனால் பேஸ்ட் பண்ணி போட்டால் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். பேஸ்ட் பண்ணும்போது உள்ளே இருக்க அந்த விதையை எடுத்துகிட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போது காரக்குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, இது வீட்டிலே திரிச்சது, ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா காரக்குழம்பு மசாலா, குழம்பு தூள்னு கடையில் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி ஆச்சியோட குழம்பு மசாலா தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு கப் வந்துச்சு, அதை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இது கூடவே ரெண்டு கப் தண்ணி, உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் கன்சிஸ்டன்சியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. அது கூடவே அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். காரக்குழம்பு நல்லா கொதித்து வற்றி அதில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தால் தான் அதோடய டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் கத்திரிக்காவை முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நாலாக ஸ்லை நாலாக கீறிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு, ஆனால் அன்றைக்கி கட் பண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். காரக்குழம்புக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடியாக வந்துருச்சு. கடைசியாக இறக்கும்போது ஒரு கால் ஸ்பூன் வெல்லம் இல்லது நாட்டு சக்கரை போட்டுட்டு தேவையான கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இன்றைக்கான காம்போ ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.